Chennai chess grandmaster தொடரின் இரண்டாவது சீசன் சேலஞ்சர்ஸ் பிரிவில் தமிழகத்தை சேர்ந்த இளம் கிராண்ட் மாஸ்டர் பிரணவ் முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் முத்து நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய chess grandmaster கிளாசிக் டோர்னமெண்ட்ல, அதாவது சேலஞ்சர்ஸ் பிரிவில் தற்பொழுது தமிழகத்தைச் சேர்ந்த பிரணாவ் முதலிடம் பிடித்திருக்கிறார். தற்போது அவர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். பிரணாவ், ஃபர்ஸ்ட் முதற்கண் உங்களுக்கு வாழ்த்துக்கள். எப்படி இருந்துச்சு இந்த டோர்னமெண்டோட அனுபவம்?
யா, ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. பட் நான் அவ்வளோவா எக்ஸ்பெக்டேஷன்ஸோட விளையாடல. ஜஸ்ட் ஒவ்வொரு கேமாக பார்த்துக்கலான்னு தான் ஆடிட்டு இருந்தேன். அண்ட் யா, இது ஒர்க் ஆச்சு.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரவுண்ட் இருந்துச்சு. ஏழு ரவுண்டுமே மிகப்பெரிய ஜாம்பவான்களோடலாம் விளையாடுறீங்க. ஹரிகா துரோணவல்லி, அதே போல் வைசாலி போன்ற சீனியர் பிளேயர் கூடலாம் விளையாண்டுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கூட விளையாடும் போது எந்த அளவுக்கு ஒரு டஃப் இருந்துச்சு?
ஏ, டஃப்பாக தான் இருந்துச்சு. பட் எனிவே இந்த டோர்னமெண்ட் நான் வந்து ஜாலியாக தான் இது பண்ணேன். லைக் அதை ரொம்ப சீரியஸாலாம் இல்லை, ஜஸ்ட் ஃபன்னாக லைக் ஒவ்வொரு கேம் என்ஜாய் பண்ணுறது தான் விளையாடிருந்தேன். அண்ட்
இளம் வீரராக முதலிடம் பிடித்தது எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது?
ஏ, மெயினாக அது ஹாப்பியாக தான் இருக்குது. பட் இன்னும் இன்னும் இது பார்த்தீங்கன்னா மெயினாக அடுத்த வருஷம் மாஸ்டர்ஸ் இருக்குது, அதான் மெயின் இது இங்கே. ஸோ அது ஸ்பாட் இது பண்ணது ரொம்ப இன்னும் ஹாப்பியாக இருக்குது.
இன்னும் உங்களுக்கு நிறைய டோர்னமெண்ட்ஸ்லாம் இருக்குது, மிகப்பெரிய அடுத்தடுத்த இதெல்லாம் போகணும், ஒலிம்பியாட் தொடர்லாம் போகணும் அப்படின்னு இருக்கும்போது பிரணாவோட அடுத்த கட்ட இலக்குன்னா எந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் எடுத்துக்கணும்?
ஏ, அடுத்து நான் வந்து கத்தார் ஓப்பன் ஆடுறேன். அப்புறம் வேர்ல்டு ரேபிட் அண்ட் பிளிட்ஸ் நியூயார்க்கில் ஆடுறேன் நெக்ஸ்ட் டோர்னமெண்ட். அண்ட் அதுக்கு ஜென்ரலாக என் கேம்ஸ் எல்லாம் எடுத்து நான் லைக் என்ன தப்பு பண்ணேன் அது ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்டாக. ஆ.
நிச்சயமாக இந்த தொடரில் வெற்றி பெற்றது மகிழ்ச்சி அடைந்தாலும் கூட என்னுடைய தொடரில் ஏற்பட்டுள்ள அந்த தோல்விகளை ஆராய்ந்து அடுத்தடுத்த தொடர் தொடர்களுக்கு உத்வேகமாக இருக்கும் என்ற அடிப்படையில் ஆராய்ந்து அடுத்தடுத்த வெற்றிகளை குவிப்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அஜித்துடன் செய்தியாளர் முத்துக்குமார்.